برکات الحمد اللہ رب العالمین و والسلام على رسوله رسول و علیٰ علیہ و اصحاب ہی قال اماباد خال اللہ تعالیٰ فی کلامه القدیم اعوذ اعودب من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وۃ العلّہم نب اللدی عطینہ آیاطینہ فن صلح منحاء فتب اہ شیطان و فقان من الغاوین சத கொந்தாகுல் கண்ணியத்திற்குரிய அல்லாகவின் நல்லடியார்களே அல்லாஹுவின் மகத்தான அருள்மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரமதான் மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் அவனுடைய மன்னிப்பை பெற்ற நல்லடியார்களாக கபுல் செய்வானாக அமல்களில் அதிகமான ஆர்வத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே பெரியோர்களே இன்றைய தினம் நாம் தராவிகில் செவிதாழ்த்தி கேட்ட ஒரு பகுதியில் அல்லாஹு முக்கியமான ஒரு சில வசனங்களை குறிப்பிடுகிறான் வத்துலு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைநாகு ஆயாத்தினா ஃபன்சரஹ மின்ஹா நபியே நீங்கள் மக்களுக்கு காட்டுங்கள் நப அல்லதி ஒருவருடைய தகவலை சொல்லி காட்டுங்கள் ஆத்தைனாகு ஆயாத்தினா அந்த மனிதருக்கு நாம் நம்முடைய அத்தாட்சிகளை எல்லாம் கொடுத்திருந்தோம் ஃபன்சலஹ மின்ஹா அதிலிருந்து அவர் விலகி சென்று விட்டார் நடுவி சென்று விட்டார் ஃப அத்துபாஹு அதை எடுத்து அவனை அவரை ஷெய்தான் தன்னுடைய ஆதரவாளனாக ஆக்கி கொண்டான் ஃப காணம் எனல் ஹாவியின் எனவே அவர் அழிந்து போனவர்களில் ஒருவராக மாறினார் நாம் நாடியிருந்தால் அவருக்கு வழங்கிய சான்றுகளின் மூலம் அவர்களுடைய தகு அவருடைய தகுதியை நாம் உயர்த்தியிருப்போம் மாறாக அவர் இந்த பூமியின் பால் உலகத்தின் பால் மையில் கொண்டு விட்டார் ஒத்தப ஹவாஹூ தன்னுடைய மனோ இச்சையை அவர் பின்பற்றிவிட்டார் ஹூ கமசலில் கல்வ் அவருக்கான உதாரணம் அவருக்கான நிலை என்பது ஒரு நாயின் நிலையை போன்றது என் தஹ்மில் அலைகி எல்ஹஸ் அந்த நாய் மீது நீங்கள் ஒரு கல்லை எடுத்து எரிந்தாலும் அது நாக்கை தொங்க போட்டுக்கொண்டே செல்லும் ஒயின் தத்ருகு எல்ஹஸ் நீங்கள் அதை சும்மா விட்டாலும் அது தன்னுடைய நாவை தொங்க போட்டுக்கொண்டே இருக்கும் தாலிக்க மசலுல் கோமில் நதியின கந்தபூபி ஆயாத்தினா நம்முடைய சான்றுகளை நம்முடைய அத்தாட்சிகளை ஏற்றுக்கொள்ள மறுத்தவர்களுக்கான உதாரணம் இதுதான் நபியே நீங்கள் இந்த வரலாற்றை மக்களுக்கு சொல்லுங்கள் அவர்கள் சிந்தனை செய்யக்கூடியவர்களாக ஆகட்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அந்த வசனங்களை உங்களுக்கு நான் நேரடியாக மொழிபெயர்த்து சொன்னதற்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த ரெண்டு வசனத்தினுடைய தொடக்கத்திலேயும் இறுதியிலையும் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான் ஒத்துலு அலைஹிம் இந்த மாதிரி ஒரு நபருடைய தகவலை மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறான் அவருடைய தகவலை பேசி முடித்ததற்கு பிறகு கசச இந்த வரலாறுகளை நீங்கள் சொல்லாமல் இருந்து விடாதீர்கள் இதை நீங்கள் சொன்னால் அவர்கள் சிந்தித்து பார்க்கக்கூடும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அது என்ன வரலாறு யார் அவரது ஏன் அவர் அல்லாஹ் நாய்க்கு ஒப்பிட்டான் என்ன விஷயம் அந்த ஒப்பீடு எப்படி என்பதைத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம் அவர் இஸ்ரவேலர்களை சார்ந்த ஒரு மனிதர் பல் ஆம் என்று அவருடைய பெயர் என கூறப்படுகிறது வேறு சில கருத்துகளும் இருக்கின்றன மொத்தத்தில் இஸ்ரவேலர்களை சார்ந்த ஒரு மனிதர் அவருக்கு அல்லாவே சொல்றான் நாம் நம்முடைய அத்தாட்சிகளை கொடுத்திருந்தோம்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்முடைய சான்றுகள் நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதற்கான சான்றுகளை அவருக்கு நிறைய அவ்வப்போது நான் காட்டியிருக்கிறேன் அவருக்கு இஸ்முல் ஆலம் தெரியுமா இஸ்முல் ஆலம் என்று சொன்னால் அல்லாவுடைய பெயர்களில் ஒரு மகத்தான பெயர் இருக்கிறது அந்த பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் அந்த துவா அங்கீகரிக்கப்படும் அபிசலா சொன்னாங்க ஏதாவது ஒன்றை அந்த பெயரை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைத்தால் அந்த கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்று சொன்னார்கள் சில அறிவிப்புகளில் வந்து அது என்ன பெயர் என்று வரும்போது அல்லாஹ் என்கின்ற பெயர் தான் மகத்தான பெயர் என்று பல பேர் சொல்கிறார்கள் நான் திருக்குறானில் மட்டும் கிட்டத்தட்ட அல்லாங்கிற சொல்லு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வருகின்றன அப்போது அல்லாஹனுடைய மகத்தான பெயராக அது இருந்ததினால்தான் இருக்கிறதுனால்தான் இத்தனை இடங்களில் அது பரவி பரவலாக வந்திருக்கிறது என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் அவங்களுடைய கருத்து அது வேறு சில அறிஞர்கள் வேறு சில பெயர்களையும் சொல்கிறார்கள் இபுனு கசீரில் ஒரு செய்தி வருது தப்சீர் இபுனு கசீரில் அல்லாஹுடைய மகத்தான பெயர் எதை வைத்து கேட்டால் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டானோ எதை வைத்து துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிப்பானோ அந்த பெயர் மகத்தான பெயர் என்பது மூன்று வசனங்களில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று வசனங்களை ஓதி காட்டினார்கள் அந்த மூன்று வசனம் என்ன இல்லாஹுவல் ஹையுல் கையூம் ஒன்று ரெண்டாவது அலிப்லாம் மீம் இல்லாஹ இல்லாஹுவல் ஹையுல் கையூம் மூன்றாவது வ அனத்தில் உஜூஹு இப்போ இந்த மூன்று வசனங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது நீங்க பார்க்கலாம் என்ன ஒற்றுமை ஹை ஐ அல் கையும் அல் ஹையு அல் கையும்ங்கிற பேர் மூணு இடத்துலையும் வரும் எனவே சில அறிஞர்கள் அல் ஹையுல் கையூம் என்பதுதான் அல்லாவுடைய மகத்தான பெயர் ஏனென்றால் அல் ஹை என்பது அவன் எப்போதும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறான் அல் கையும் அவன் படைப்புகளை எப்போதும் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான் நிலை செய்து கொண்டிருக்கிறான் அப்போ அப்படிங்கிற ஒரு மகத்தான பொருளை அது புரிந்திருக்கிறது என்று சில அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள் இவாம் நவீர் அமதுல்ல உட்பட சில முகத்தபரான முக்கியமான சில ஹதீஸ்கலை வல்லுநர்கள் இந்த கருத்தை சொல்கிறார்கள் ஆக மொத்தத்தில் இஸ்முல் ஆலம் என்பது அது ஒரு மகத்தான அல்லாஹுவின் பெயர் அதற்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கிறது அந்த பெயரை நாம் சொல்ற இந்த நபர் என்ன செஞ்சிருந்தார் தெரிஞ்சு வச்சிருந்தார் அதனால அல்லாஹ் அவர் செய்யக்கூடிய துவாக்களை எல்லாம் அங்கீகரித்துக் கொண்டிருந்தார் தாவாவாக இருந்தார் கேட்டால் அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த தகைமை பெற்றவராக அந்த மனிதர் இருந்தார் அது மட்டுமல்ல அவருடைய தன்மை என்னன்னு சொல்லி சொன்னால் எதை கேட்டாலும் அல்லாஹ் உடனடியாக கொடுக்காமல் இருக்க மாட்டான் இப்படியான ஒரு மனிதர் இருந்தார் இவ்வளவு உயரமான அந்தஸ்தில் இருந்த அந்த மனிதர் அவரிடத்தில் ஒரு சபல புத்தி ஏற்பட்டு அதனால் அவர் அப்படியே அவர் இருந்த உயரமான நிலையிலிருந்து வழுக்கி அதல பாதாளத்தில் விழுந்து விட்டார் அல்லாஹ் அதனால் தான் அவரை இப்படி சொல்கிறான் சரி என்ன அதல பாதாளத்தில் விழுந்தார் எப்படி வழுக்கினாரு அல்லாவே குரானில் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் இஸ்ரவேலர்களை ஃபிராவுனுடைய கொடுமையிலிருந்து மீட்டு மூசா நபி ஃபலஸ்தீனுக்கு அழைத்து அழைத்து கொண்டு போகிறார்கள் அப்பொழுது அதனுடைய பேர் ஃபலஸ்தீன் அல்ல கானான் தேசம்னு சொல்லுவாங்க கானா கண் அங்கே இருந்தார்கள் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால் ரொம்ப புஜபல பராக்கிரமசாலிகள் நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பாங்க உயரம் அதற்கேற்ற தடிமண் பார்த்தா அவரை பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு பராக்கிரமசாலி மாதிரி இருக்கும் அவரை பார்க்கறதுக்கு அந்த மாதிரி நல்ல வலுவுள்ள ஆட்கள் இப்போது அந்த பூமி என்பது வாக்களிக்கப்பட்ட பூமி என்று அல்லாஹ் சொன்னான் கத்தபல் உங்களுக்கு அல்லாஹ் விதியாக்கி இருக்கக்கூடிய பூமி எனவே நீங்கள் அந்த ஊருக்குள்ளே செல்லுங்கள் அங்க இருக்கிற இந்த மாதிரி ஆட்களை பயந்துகிட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க நீங்க அங்க போய் அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவர்களிடத்தில் மோதுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் என்று சொல்லியிருந்தான் உங்கசாரபி அப்படிதான் கூப்பிட்டு போனாங்க நான் உங்களுக்கு தான் தெரியுமே இசுரவேலர்களுடைய இரத்தத்துல ஊர்னு ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது என்ன அது கோடைத்தனம் அதே மாதிரி அவங்கள்ட்ட இன்னொரு பழக்கம் இருக்குது வாக்கு மாறாட்டம் நம்பி நபி அழைச்சிட்டு போவாங்க ஆனா இவங்க கழுத்தறுத்து விட்டு வந்துருவானுங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓதன அந்த வசனத்துல கூட சொல்றான் யாக்கோ மீது அறுதல் முகத்தி உலக்கும் அல்லாஹ் உங்களுக்கு என்று விதித்து இருக்கக்கூடிய அந்த புனித பூமிக்குள்ள நீங்கள் செல்லுங்கள் நீங்கள் அதிலிருந்து திரும்பி வந்து விடாதீர்கள் அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் இழப்புக்குரியவர்களாக ஆகிவிடுவீர்கள் எல்லாம் சொன்னான் ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க மூசா நபியோட போனாங்க போயிட்டு அங்கே போய் நின்றுட்டு சொன்னாங்க ஃபீஹா கௌமன் ஜப்பாரின் அங்கு அடக்குமுறை ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள் ரொம்ப ஆஜானு பாகவான ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அவங்கள நம்மளால் வெற்றி பெற முடியாது ஒயின்னா லண்டனத்துக்குலகா ஹத்தா எஹ்ருஜு மின்ஹா அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறினால்தான் நாம் உள்ளே போக முடியும் அவங்க அங்கே இருக்கிற வரைக்கும் நம்மளால் உள்ளே போக முடியாது அதனால் அங்கேயே நீங்கள் இருந்துக்குங்க நாங்கள் உள்ளே வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க நான் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னால் அதே இசை வேலர்களில் நல்ல துணிச்சல் உள்ள சில பேரை தயார் செய்து அவர்கள் மூசா நபே நாங்கள் நம்ம போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்போ கூட என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த துணிச்சலின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை வரவில்லை அல்லாவுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வரவில்லை இப்படி சொன்னாங்க வேணா மூசா நீங்களும் உங்கள் ரப்பும் போய் சண்டை போடுங்க நாங்கள் அங்கேயே உட்காந்துருக்கோம் எவ்வளவு பெரிய எண்ணல் பாருங்க அதாவது குறும்புத்தனம் செய்தவர்கள் உலகத்தில் நபிமார்கள்டையும் அல்லாட்டையும் இந்த இசலவேலர்கள் தான் இன்னைக்கு நடப்பு பாசையில் சொல்றதா யூதர்கள் எல்லா விதமான குறும்பையும் செய்தார்கள் அல்பக்கரா அத்தியாயத்தில் ஒரு முப்பது வசனத்தை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர்கள் செய்த குறும்புகளை எல்லாம் எல்லாம் அடுக்கி கொண்டே போகிறார் இன்னைக்கு ஓதுன வசனத்தில் கூட அந்த குறும்பில் சில பகுதிகள் வருகின்றன அப்போ நாங்கள் வர முடியாது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க எல்லாம் என்ன செஞ்சால் தெரியுமா அவங்களுக்கு ஒரு தண்டனை ஒன்று கொடுத்தான் என்ன தண்டனை இந்த இடத்துல கவனிக்கணும் அந்த பூமியிலேயே தட்டழிந்து தெரியக்கூடிய தண்டனையை கொடுத்தான் எத்தீக அறம் அந்த பகுதியிலேயே அந்த பாலைவனத்திலேயே அவர்கள் சுற்றி சுத்தி வருவார்கள் ஒரு ஆளு வண்டியை கட்டுவார் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த ஊரை விட்டு போயிடணும் இந்த பழத்தை பாலைவனத்தை விட்டு போயிடணும்னு வண்டி கட்டுவார் ராத்திரி ஃபுல்லாக நடந்திருப்பார் காலையில் பார்த்தா புறப்பட்ட இடத்துல நிற்பார் அல்ல அப்படி ஒரு டிசைன் பண்ணான் அவங்கள இந்த இடத்த விட்டு நகர முடியாத வரைக்கும் பண்ணான் சரி அது போயிட்டு போகுது இப்போ மூசான் அப்படி என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஊருக்குள்ளே செல்வதற்கு இவர்களை அழைத்தார்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இந்த நேரத்தில் ஒரு செய்தி ஒன்று நடக்குது என்னன்னு சொன்னால் அந்த கான் கண்ணாணியர்கள் பக்கத்தில் இன்னொரு மனிதர் இருந்தார் அவர்தான் இப்பொழுது நாம் இந்த வசனம் சொல்லக்கூடிய அந்த மனிதர் அவர் பெயர் பல் ஆம் என்று சொல்லப்படுகிறது அவர் தான் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுடைய நிலத்தை அபகரிப்பதற்காக மூசாவும் அவருடைய ஆட்களும் வருகிறார்கள் அவங்க வந்தால் அங்கேருந்து உங்களை வெளியே துரத்திடுவாங்க அதனால் நீங்கள் தான் இங்கே இருக்கணும் இன்னும் சொல்லப்போனால் அவங்களே சொன்னாங்க நாங்கள் தான் அங்கே இருக்கணும் எனவே நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறாங்க யார்கிட்ட அந்த துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அந்த மனிதர் இடத்துல சொல்கிறார்கள் இந்த இடத்துல தான் அந்த ஆள் என்ன செஞ்சால் கொஞ்சம் சரிக்குதான் என்னன்னா ஆட்சி பெரும்பாலும் அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் முதலில் ஆசை வார்த்தை காட்டுவார்கள் அந்த ஆசை வார்த்தைக்கு இணங்கிவிட்டால் நம்முடைய மார்க்கத்தை நாசமாக்கி விடுவார்கள் ஆசை வார்த்தைக்கு இணங்கவில்லை என்று சொன்னால் அடுத்து அவர்கள் அச்சுறுத்துவார்கள் அச்சுறுத்தி பணியை வைக்க பார்ப்பார்கள் இப்போதும் இந்திய திருநாடு யாபகத்துக்கு வந்தா நான் பொறுப்பில்லை பொறுப்பில் அதிகாரம் என்ன செய்வான் அதற்கு பிறகு அச்சுறுத்துவான் இவருக்கு ஆசை ஊட்டினார்கள் உடனே இவர் மடங்கி விட்டார் நல்லா சொல்கிறான் தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த மகத்தான அறிவிலிருந்து மகத்தான தகுதியில் இருந்து அவர் விட்டார் சலஹ் அப்படிங்கிற சொல்லு இருக்குத அதுக்கு என்ன அர்த்தம்னா உரிக்கிறதுன்னு அர்த்தம் இந்த பாம்பு சட்டையை உரிக்கிறதுக்கு அந்த வார்த்தையை சொல்லுவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவருக்கு அல்ல ஈமானையும் மரியாதையையும் உடுத்தி விட்டுருந்தான் இவர் அதை கலத்தி விட்டு போயிட்டாரு இவரா என்ன செஞ்சிட்டாரு அவுத்து விட்டு போயிட்டாரு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அப்புறம் கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொன்னா அந்த மக்களுக்காக இவர் துவா செய்தார் அப்படின்னு வருது ஆனால் அவர் இஸ்ரவேலர்களுக்காக மூசா நபிக்கு மூசா நபியினுடைய கவுமு கவுமுகளுக்கு எதிராக அவர்கள் செய்த ஒவ்வொரு துவாவையும் அந்த நேரத்தில் அல்ல அவருடைய நாவை புரள வைத்து விட்டான் எனவே அது எந்த சமூகத்திற்கு ஆதரவாக அவர் துவா செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அவருக்கு எதிராக மாறியது அதே மாதிரி யாருக்கு ஆதரவாக துவா செய்ய வேண்டும் என்று அவர் வாய் எடுத்தாரோ அது அங்கிருந்து மாறி அவருடைய நாக்கல்லாம் மாத்தி இஸ்ரோவேலர்களுக்கு நன்மையை கேட்கக்கூடிய வகையில் அல்லாம் அவரை ஏற்படுத்தினார் இப்படி வரலாறுல வருது கடைசியில் அவங்களே கேட்டாங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு உங்களுக்கே புரியுதா தானே ஆதரவாக துவாசரன் வந்தீங்க ஏன்னா அவங்க நல்லா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்கள் என்ன சொல்லுறிங்கன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம் ஹாதா மா அம்ளிக் இது என்னுடைய கைக்கு மீறிய செயல் நான் நினைக்கிறேன் உங்களுக்காகத்தான் ஓத வேண்டும் என்று ஆனால் அல்லாஹ வேறொன்றை நினைக்கிறான் வேற வேறொரு விளையாட்டு விளையாடுகிறான் இது என்னுடைய கைக்கு மிஞ்சின ஒரு விஷயம் இது நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டான் கடைசியில் என்ன ஆகிப்போச்சுன்னு சொன்னால் உள்ளதும் போச்சு நல்ல கண்ணுங்கிற கதையில அவருக்கு இருந்த தகுதி அவருக்கு இருந்த மரியாதை அனைத்தையும் அவர் இழந்தார் அல்லாஹ் இந்த வரலாற்றை தான் சொல்லிவிட்டு ரசூல்லா சொல்றான் நீங்க உங்க மக்களுக்கு இதை சொல்லுங்கள் இதை அவர்களுக்கு நினைவுபடுத்துங்கள் அல்லகம் எத்தப்பக்கருவன் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அவங்கள்ட்ட இதை சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றோம் இந்த வசன இந்த வரலாறுல இந்த வசனத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது என்ன அப்படின்னு ரெண்டு ரெண்டு மூணு செய்தி இருக்குது அதுல ஒண்ணு நேர்வழி பெறுவது என்பது பெரிய விஷயம்தான் ஆனால் பெற்ற நேர்வழியை தொடர்ந்து பேணி காப்பது அதைவிட மிக முக்கியமான விஷயம் நாம் ஹிதாயத்தில் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது தொடர்ந்து ஹிதாயத்தில் தான் பெரிய விஷயம் வெற்றி பெறுவது சாதனை என்று சொன்னால் பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது அதை விட பெரிய சாதனை இல்லாட்டி என்ன ஆயிரும்னு சொன்னால் நாம் அதள பாதாளத்தில் விட வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும் அதனால தான் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் இஹ் சிராத்தல் முஸ்தகீம் முஸ்தக்கீம் அப்படிங்கிற துவாவை நாம் ஒவ்வொரு தடவை அல்ஹமுதுசுரா போதும் போதும் இந்த துவாவை செய்து கொண்டே இருக்கிறோம் ஒரு நாளைக்கு கடமையான தொழுகைகளில் மட்டும் பதினேழு தடவை நம்ம அதை கேட்குறோம் இறைவா எங்களை நேரான வழியில் செலுத்து நேரான வழியில் நம்ம இல்லையா நேரான வழியில் இல்லாட்டி எப்படி பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம் எப்படி ரம்ஜானுக்கு நம்ம நன்கொடை கொடுத்துருப்போம் எப்படி சக்காத்து கொடுத்துருப்போம் அப்போ நேரான வழியில் தான் இருக்கிறோம் அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா இறைவா நான் எந்த நேர்வழியில் இருக்கிறேனோ அதை நீ தொடர்ச்சியாக என்ன இருக்கவை என்பது அதனுடைய பொருள் அப்போ நேர்வழியில் இருப்பது பெரிய விஷயம் அல்ல தொடர்ந்து அதில் நீடிப்பது தான் மிகப்பெரிய விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணுங்க சில பேருக்கு தங்களுடைய தகுதியும் தங்களுடைய அறிவும் அவர்களுடைய கண்ணை மறைத்துவிடும் தங்களை பெருசாக நினச்சிக்குவாங்க ஒரு விதமான கௌரவம் ஒரு விதமான கர்வம் ஒரு விதமான ஆணவம் வந்துவிடும் கல்வி செருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் கல்வி அதை சில தமிழ் அறிஞர்கள் அதை ஆதரிப்பார்கள் ஆனால் கல்வி இருந்தால் அங்கே செருக்கு வரக்கூடாது கல்வி இருக்கின்ற இடத்தில் பணிவுதான் வர வேண்டும் கல்வி இருக்கின்ற இடத்தில் கர்வம் வரக்கூடாது ஆனால் சில பேருக்கு அல்ல சில தகுதியை சில அறிவு ஞானத்தை கொடுத்ததற்கு பிறகு அவர்களுடைய கண்ணை மறைத்து விடுவார்கள் அப்படி மறைக்கும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்களை மிகப்பெரிய ஆள் என்று கருதிக்கொள்வார்கள் அதற்கு பிறகு அவர்கள் இஷ்டத்திற்கு சில வேலைகளை செய்வார்கள் அதனாலேயே அவர்கள் கடைசியில் அழிந்து போகக்கூடிய சூழ்நிலைக்கு போய் விடுவார்கள் அதனால தான் நாம் பெற்ற வாக்கியங்களை நாம் பெற்ற நல்லறிவை நாம் செய்யக்கூடிய அமல்களை நாம் பெரிதாக மதிக்கக்கூடாது பெரிதாக மதிக்கக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்னா நான் வந்து அல்லாஹுக்கு அடுத்து விட்டுக்காரன் அப்படின்னு நினைக்கக்கூடாது தொழுகிறோம் ரைட்டு நாம தொழுகிறதுனால அல்லாவுடைய மரியாதை உயர்ந்துருச்சா நாம தொழுகாமல் போனதுனால அல்லாவுடைய அந்தஸ்து குறைஞ்சு போயிருமா நம்மை சுத்தப்படுத்துவதற்காக நாம் தொழுகிறோம் நம்மை நம்முடைய இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக நாம் இமாம் கொண்டோம் நம்முடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்து தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக இஸ்லாத்திற்கு வந்தோம் எனவே நாம் இஸ்லாத்தில் இருப்பதால் நாம் இறை வழிபாடுகளை செய்வதால் இபாதத்துக்களை செய்வதால் அல்லாஹனுடைய கஜானா ஒன்றும் கூடி போகிறது அதனால தான் நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளை வந்து அதை வச்சு நம்மளை பெருசாக நினைக்கக்கூடாது அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்கு பிறகு வார்த்தையை கொண்டு வரோம் என்ன அர்த்தம்னா இறைவா உன்னை உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் முன்னிடத்தில் உதவி தேடுகிறோம் ரெண்டுமே இபாதத்து இபாதத்து செஞ்சுட்டு நாங்கள் பெரிய ஆளும் நினைச்சிக்கிற அதெல்லாம் கிடையாது உன்னுடைய நேர் வழி எனக்கு எப்போதும் வேணும் தொடர்ந்து இபாதத் செய்யணும்னா நீ கண்ணு முழிக்காட்டி நீ கண் தொடர்ந்து பார்க்காட்டி நீ ஏறெடுத்து எடுத்து முடியவே முடியாது இறைவா அப்படின்னு தான் அந்த ஆயத்தினுடைய நோக்கம் அப்ப நம்முடைய இபாதத்துக்களை நம்ம பெருசாக நினைக்கக்கூடாது நம்முடைய தகுதிகளை பெரிதாக நினைக்க கூடாது என்ன சொல்ல போனா ஒரு இபாதத்தை முடிச்சுட்டு இப்படி துவா செய்ய சொல்லுவோம் சொல்றாங்க தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய துவாக்கள் இப்படி ஒரு துவா இருக்குல்ல அல்லாஹும் ஐநி அலா அதிக்கரிக்க ஓ சுக்குரிக்க ஓ இபாதத்தின் என்ன அர்த்தம் அதுக்கு இறைவா உன்னை நினைவு கூறுவதற்கும் வழிபடுவதற்கும் உன்னை அழகிய முறையில் நாங்கள் வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக எப்போ கேட்க சொல்றாங்க தொழுது முடிச்சுட்டு கேளுங்கிறாங்க அப்போ ஏற்கனவே தொழுதது அப்படின்னா தொழுதத நீ பெருசாக நினைச்சிக்காத அதை நீ பெரிய விஷயமாக கற்பனை பண்ணி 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 கொள்ளாதே அது அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு அமலை செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு பெரியார்கள் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு சொன்னால் ஹவுஃபுக்கும் ரஜாவுக்கும் இடையில் தான் இருப்பார்கள் அதாவது அச்சத்திற்கும் ஆர்வத்திற்கும் இடையில் இருப்பார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம செஞ்சுட்டோம் எல்லாம் இதை ஏற்றுக்கிறணுமே அப்படிங்கிற பயத்தோட சேர்ந்து எல்லாம் ஏற்றுக்கொள்வானுங்கிற ஆதரவும் இருக்கும் ரெண்டோடு சேர்ந்து தான் இருப்பாங்க ஒரு தடித்தனமான நம்பிக்கை உங்களுக்கு வராது கண்டிப்பா எல்லாம் ஏத்துக்குவான் நம்ம இதை அப்படின்னு வராது அப்படி யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் தவறி போவார்கள் அவர்கள் தான் வீழ்ச்சி அடைவார்கள் எனவே எந்த ஒரு அமலை செய்து முடித்தாலும் அதற்கு பிறகு நம்முடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா இறைவன் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே இருந்தாலும் அல்லாஹ் கிருபை உள்ளவன் ஏற்றுக்கொள்வான் அந்த ரெண்டுக்கும் இடையில தான் இருக்கணும் மனசனுடைய நிலைமை அதை விட்டு விடக்கூடாது அது ரொம்ப முக்கியமான விஷயம் அருமையான தோழர்களே அப்ப அந்த வகையில் தான் இங்கே நாம் பார்க்குறோம் நம்முடைய விவாத நம்முடைய தகுதி நம்முடைய மரியாதையை நாம் பெரிதாக நினைத்து கொள்ளும் போது ஏதாவது ஒரு இடத்துல நாம் ஸ்லிப் ஆயிரும் அப்படித்தான் இந்த பல்லாம் என்று சொல்லக்கூடிய மனிதர் அல்லாஹ் விடத்தில் எப்பொழுது கை நீட்டினாலும் நடக்கிறது நாம கேட்டால் உடனே கிடைக்குது நம்ம ரொம்ப அல்லாஹுக்கு நெருக்கமான ஆளு அப்படின்னு நினைச்சு அதை பெருசா நினைக்க போய் தான் கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொன்னா அல்லாஹ் அவரை அதல பாதாளத்துக்குள் சரிய வைத்தான் என்று நாம் பார்க்கிறோம் இது ஒரு முக்கியமான விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அல்லாஹ் அந்த மனிதரை பற்றி சொல்லும் போது இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான் அவருக்கு இந்த உலகத்தின் மீது தீரா காதல் வந்து விட்டது இந்த உலகத்தின் மீது மையில் வந்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறோம் உலகத்தை ஒரு அளவுக்கு மேல் ஒரு மனிதர் நேசித்தால் நம்முடைய மார்க்கத்தை அது மொட்டை எடுத்து விடும் நம்முடைய மார்க்கத்தை அது ஒழுங்கு எடுத்து விடும் உலகத்தை ஓரளவுக்கு தான் நேசிக்கணும் எந்த அளவுக்கு அதை வைத்து நாம் யோக்கியமாக நடந்து கொள்வதற்கு அது உதவி செய்ய வேண்டும் அதை வைத்து ஒரு நல்ல தந்தையாக அதை வைத்து ஒரு நல்ல சமூக ஆர்வலராக அதை வைத்து ஒரு ஜமாத்தில் நல்ல மனிதராக அதை வைத்து ஒரு நிறுவனத்தில் நல்ல தொழிலாளியாக அதை வைத்து அல்லாவுக்கு முன்னால் நல்ல அடியாராக வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு உலகத்தை பயன்படுத்தவும் அதுக்கான நீங்கள் சம்பாதிக்க வேணாம் கடத் தொடக்க வேணாம்னு நான் சொல்லலை செய்யணும் ஆனால் நாம் ஈட்டக்கூடிய வருவாய் என்பது நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் என்பது நம்முடைய மார்க்கத்தை மழுங்கெடுத்து விடக்கூடாது அதெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கணும் இப்போ இந்த ஆளு உலகத்திற்காக வேண்டி அவர் ஆசைப்பட்டார் ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை தான் நல்லா என்ன சொல்றேன்னா நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு தெரிஞ்சாருன்னு சொல்றான்லாம் கொஞ்சம் பச்சையா தான் சொல்லணும் அதை அந்த ஆயத்துக்கு அர்த்தம் சொல்கிறதா பச்சையா இப்படி தான் சொல்லணும் அதை நீ கல்லெடுத்து அடித்தாலும் நாயை தொங்க போட்டு வாயை தொங்க போட்டு தான் ஓடும் நாவை அதை நீ அடிக்காமல் சும்மா விட்டாலும் அது அந்த தன்னுடைய நாக்கை வந்து தொங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கும் அது அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த அளவுக்கு ஆசையும் பேராசையும் நாய்க்கு அதிகம் நாயிடத்தில் வேறு சில நல்ல குணங்கள் இருக்கலாம் ஆனால் இந்த விஷயத்தில் நாய் என்பது மிக மோசமானது எப்ப பார்த்தாலும் பாருங்க வச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்து தெரியுங்களா நல்ல கவனிச்சு பார்த்தா தெரியும் அது என்னன்னா ஏதாவது ஒன்று கிடைச்சிடாதா அதே மாதிரி அசிங்கத்திலே போய் நிற நிற்பதுதான் அந்த நாயினுடைய குணம் அது அப்படி இவர் அதில் தன்னுடைய மனதை செலுத்தி விட்டார் என்று எல்லாம் குறிப்பிடுகிறார் அருமையான தோழர்களே இதுலேயும் நமக்கு ஒரு முக்கியமான பாடம் இருக்கிறது ஒரே ஒரு ஹதீசன் சொல்லி முடிச்சுக்கிறேன் உலகம் என்பது சில நேரங்களில் நம்மை பலவீனப்படுத்திவிடும் சௌபான் சௌபான்ண்டலையல்லாக உங்க அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீசன் ரசுல்லா சொன்னாங்க ததா ததா அல் நல்ல உணவு பிரியர்கள் உணவு தட்டை நோக்கி அடித்து கொண்டு ஓடுவதை போல ஒரு காலத்தில் முஸ்லிம்களை உங்களை நோக்கி மற்ற எல்லா சமூக மக்களும் அடித்து கொண்டு வருவார்கள் உங்களை வீழ்த்துறதுக்கும் உங்களை தாக்குறதுக்கும் சாப்பாட்டை நோக்கி சாப்பாட்டுறாம எப்படி ஓடுவானோ அதை விட வேகமா ஓடி வருவாங்க உங்களை தாக்குறதுக்கு அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க அப்போ ஒரு சஹாபி அங்க இருந்தவர் கேட்டார் ஓமின் கில்லத்தின் நகனு யோ மைதீன் அல்லாவின் தூதரே இப்படி எதிரிகள் எங்களை தாக்குவதற்கு நாலாபுறங்களிலிருந்தும் ஓடி வருவார்கள் என்று சொன்னீர்களே அப்பொழுது நாங்கள் இந்த உலகத்தில் மிகவும் குறைவானவர்களாக இருப்போமா நம்ம பாஷையில் சொல்லுதா இருந்தால் அப்போ நாங்கள் மைனாரிட்டியாக இருப்போமா அப்படின்னு கேட்டாங்க அபிசல்லாம் சொன்னாங்க லா பல் அந்தும் உசா உன் இஸ் சைல் இல்லை பல் அந்தும் கசீர் உன் நீங்கள் நிறைய பேர் இருப்பீர்கள் நிறைய பேர் இருப்பீர்கள் ஆனால் எப்படி இருப்பீர்கள் தெரியுமா ஹுசா உன் க ஹுசா இஸ் வெள்ளத்தில் அடித்து வரக்கூடிய நுரைகளை போன்று இருப்பீர்கள் குமிழ் இருக்கு பாருங்க சோப்பு குமிழ் சோப்பு குமிழு கூட கொஞ்சம் ஆயுசு அதிகம் ஆனால் நுரை வெள்ளத்தில் அடிச்சுட்டு ஒரு நோய்க்கு ஆயுசு ரொம்ப கம்மி சீக்கிரம் உடஞ்சு போயிடுவாங்க அதை போன்று நீங்கள் இருப்பீர்கள் பலவீனமாக இருப்பீர்கள் என்று சொன்னார்கள் அருமையான தோழர்களே அப்போ ரமீசல்லாத சொன்னாங்க தொடர்ந்து நீங்கள் அந்த அளவுக்கு பலவீனமாக இருப்பீங்க ஓலை ஓலை எம் சி அண்ணல்லாகும் என் சுதூரி அதுவிக்கும் அல் மகாபத்தை மீன் உங்களை பற்றிய மதிப்பட்சத்தை அல்லாஹ் உங்களுடைய எதிரிகளின் உள்ளத்தில் இருந்து எடுத்து விடுவான் முஸ்லீம்கள் நாளே ஒரு மதிப்பட்சம் இருந்துச்சு பாருங்க அந்த மதிப்பட்சத்தை அல்ல கழட்டி விடுவான் உங்களுடைய உள்ளத்தில் அல்லா எரிந்து விடுவான் அவங்களுடைய உள்ளத்துல வந்து உங்களை பற்றிய மதிப்பச்சத்தை எடுத்து விட்டுட்டு போட்டு விடுவான் சொன்னாங்க அந்த சஹாபி கேட்டார் யார் ரசோல் அல்ல வகன் என்ன சொல்றீங்க ரசோல்லா சொன்னாங்க அல் வகன் என்பது வ மௌத் உலக மோகமும் மரணத்தை வெறுப்பதும் என்று சொன்னார் இந்த ரெண்டு தன்மை ஆட்ட வருதோ அவங்க வந்து பிற சக்திகளுக்கு முன்னால் மண்டி இடுவார்கள் நெஞ்ச நிமித்திட்டு நிற்கவே முடியாது அந்த மாதிரி அந்த மாதிரி தைரியம் வரவே வராது அபிசல்லாஸ்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய உண்மை அது இந்த ஹதீஸு இருக்குத இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் இது வந்து இஸ்லாமிய சமூகத்தில் பல காலத்தில் நடந்திருக்குன்னு சொல்றாங்க இஸ்லாமிய காலத்தில் இஸ்லாமிய வரலாற்றில் பல காலம் நடந்திருக்குது எப்பொழுது இஸ்லாமிய உம்மத்தின் மீது சிலுவைக்காரர்கள் ஒன்றுபட்டு படையெடுத்து வந்தார்களோ அப்போதும் முஸ்லிம் சமூகம் இப்படி பலவீனமாக இருந்தது அதற்கு பிறகு தாத்தாரியர்களுடைய படையெடுப்பிலையும் முஸ்லிம்கள் இப்படி சின்ன பின்னமாக மாறினார்கள் அதற்கு பிறகு நமக்கு தெரிந்து ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்பு அப்பொழுது யூதர்களும் கிறிஸ்தவர்கள் இறை அதாவது இறை மறுப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமா சோகாளி போட்டுக்கிட்டு கூட்டு போட்டுக்கிட்டு இஸ்லாமிய ஹிலாபத்தை அடித்து வீழ்த்தினார்கள் இஸ்லாமிய பகுதிகளை துண்டு துண்டாக உடைத்தார்கள் கொஞ்சம் கொஞ்சமா நுறுக்கு நாங்க கடைசியில் என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கேட்கறதுக்கு நாதி இல்லாத சமூகமா போச்சு பலஸ்தீன்ல யாராவது கேட்க முடியுதா அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தனி தைரியத்தை வைத்து துணிச்சலை வைத்து அவர்கள் தாக்குப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அது வேற விஷயம் ஆனால் கூட இருக்கிற எந்த அவங்களுக்கு போய் சேருமா ஐநா சபை கொடுக்கும் எப்படி கொடுக்கும் அவன் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கொடுப்பான் அவங்களுக்கு மட்டுமா கொடுப்பான் அந்த மக்களுக்கு தனிப்பட்ட முறையில் உதவி கூட செய்ய முடியாத கையெழு நிலையில் கையாலாகாத நிலையில் தானே முஸ்லீம் சமூகம் இருந்து கொண்டிருக்கிறோம் அடிப்படை என்ன உங்களுடைய உள்ளத்தில் உலக மோகம் வந்துருச்சு உங்களுடைய உள்ளத்தில் மரணத்தை பற்றிய பயம் வந்துருச்சு அதிகபட்சமாக உயிர் போவோம் வேற போகும் அதிகபட்சமா உயிர் போகும் அதுக்கு துணிதான் வச்சுக்க மனுஷன் கண்டிப்பாக எதிரிகள் நடுங்குவார் என்னடா இது உலகத்துல வாழ்றதுக்காக வாழ தூக்குறோம் இவன் வந்து மறுமையில வாழ்றதுக்காக வாழ தூக்குறானேன்னு பார்த்து என்ன செஞ்சவங்க ஆச்சரியப்பட்டவங்க தான் சமூகம் அப்படித்தானே இருந்துச்சு மரணத்தை விரும்பக்கூடிய மரணத்தை வெறுக்காத தன்மை வருகிறதோ எப்போ கூப்பிட்டாலும் சரி நான் செல்வதற்கு தயாராக இருக்கிறேன் துண்டை உதறி தோளில் போட்டுட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மனநிலைக்கு நாம் வருவோமோ அப்பொழுது நம்மை யாரும் எந்த சக்தியும் ஆட்டி பார்க்க முடியாது அதுபோல உலக மோகமும் நம்மை ஒன்றும் செய்யாது இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு பலவீனத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்ல சொன்னாங்க அந்த பலவீனத்துக்கு பெயர் தான் வகுன் என்பது அதை உங்களுடைய உள்ளத்தில் எல்லாம் போட்டுருவான்னு சொன்னாங்க அப்போ ஒரு அளவுக்கு மேலே உலகத்தை நேசிக்கும் போது அது நம்முடைய பலவீனத்தை வெளிப்படுத்தி விடுகிறது நம்முடைய மார்க்கத்தை அது மழித்து விடுகிறது மொட்டையடித்து விடுகிறது கடைசியில் நம்ம உலகத்தில் வந்து கையிறு மக்களாக கை கையிறு நிலையில் உள்ள மக்களாக எத்தீம்களைப் போல ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் அப்படிங்கிறதையும் நாம் இந்த ஹதீஸுக்கு கீழே புரிந்து கொள்ள கடமை பண்ணிருக்கிறோம் ஆக மொத்தத்தில் அருமையான தோழர்களே நாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த இசரவேலர் மனிதருடைய வரலாற்றிலே நமக்கு அல்லாஹ் அழகான பாடத்தை வைத்திருக்கிறான் ஒன்று அல்லாஹ் சில பேருக்கு தகுதியை கொடுப்பான் அந்த தகுதியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லாட்ட கேட்கணும் துவா இறைவா எனக்கு தந்ததை தொடர்ந்து பராமரிக்கக்கூடிய வாய்ப்பை கொடு என்று அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும் என்னுடைய இறுதி முடிவை நல்லதாக ஆக்கு என்று கேட்க வேண்டும் நான் தான் ஜும்மால கூட சொன்னேன் அல்லாட்ட துவா செய்யும் போது எனக்கு நீடித்த தான்னு கேட்கறது பெருசல்ல நல்லமல்களுடன் சேர்ந்து நீடித்த ஆயுளை கொடு என்று கேட்க வேண்டும் இறுதி முடிவை நல்லதாக மாற்றக்கூடிய அப்படிப்பட்ட நீடித்த தா என்று கேட்க வேண்டும் அது ரொம்ப முக்கியம் அது அது நீடித்த ஆயுள் மட்டும் நமக்கு பெருசல்ல அந்த ஆயுளின் நன்மைகளை செய்வதும் நன்மையோடு நம்முடைய ஆயுள் நிறைவடைவதும் அது மிக முக்கியமான விஷயம் இந்த வரலாறில் இருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று அதே மாதிரி நாம உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது நம்முடைய மார்க்கத்தை மழுங்கடிப்பதாக இருக்கக்கூடாது என்பதும் இந்த வரலாற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய இன்னொரு இன்னொரு முக்கியமான பாடம் எல்லாம் உள்ள இறைவன் நாம் இங்கு எதை படித்தோமோ எதை தெரிந்தோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று ஆ செய்து நிறைவு செய்கிறேன் அனில் அன் அலமது இல்லா ரபுல்லமீன் அலாமிகம் வரமத்தி வரகா